வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளில் அண்ணா அவர்களின் நினைவிடத்திற்கு அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக மௌன ஊர்வலமாக சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தலைவர் வாப்பா பழனி அவர்களும் செயலாளர் நங்கை மணி முதலியார், துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்க கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி, மருத்துவர் அணி செயலாளர் கஜேந்திர பாபு, சென்னை மாவட்ட தலைவர் துளசி முதலியார், செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் கண்ணன், சென்னை மகளிர் அணி தலைவி பூங்கொடி, வழக்கறிஞர் திருமதி சங்கர் எஸ் மோகன், நந்தகோபால், செல்வராஜ், கருணாகரன், ராமலிங்கம், மணிகண்டன், மணிவாசகன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அண்ணா அவர்களின் புகழ் பற்றியும் அவர்களின் சிறப்பு பற்றியும் பேசி பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொலியை காண்போம்.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லாரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா,
அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, வைதவர் யாவரும் வாழட்டும் என்றே வாழ்த்திய இதயம் அது வல்லவா, அது வள்ளுவன் காட்டிய வழி அல்லவா.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுதான் தாரக மந்திரம் ஆக்கியவர், நம் தாழ்வுகள் எல்லாம் போக்கியவர். அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
எல்லோர்க்கும் அண்ணனவன், இல்லார்க்கு செல்வம் அவன்.
உள்ளமெல்லாம்.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளான இன்று அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக நினைவஞ்சலி செலுத்தப்படுகிறது. இன்று நம்முடைய தமிழ்நாட்டின் அனைத்து விஷயத்திலும் முன்னோடியாக இருப்பதற்கு காரணம் அண்ணா உருவாக்கிய அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லலாம். அவர் உருவாக்கிய அந்த அமைப்பை இன்று கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர் ஆரம்பித்த இந்த இயக்கத்தின் மூலமாக அனைத்து சமுதாய மக்களும் இன்று ஒரு எதிர்காலத்தோடு கல்வியிலும் சரி வேலைவாய்ப்பிலும் பெரிதளவு இந்தியாவிலே போற்றப்படுகின்ற அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டது. அப்பேற்பட்ட நம்முடைய பேரன் அண்ணா உருவாக்கிய இந்த இயக்கம், முதலியார் சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட இந்த திராவிட இயக்கம் இன்று காலகட்டத்தில் அனைத்திலும் நாம் கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய சமுதாயத்தை ஒருங்கிணைப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் ஏற்படுத்தினாலும் அனைத்து சமுதாய சங்கங்களும் இணைந்து செயல்பட்டால்தான் இந்த நேரத்திலே நாம் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்போம். உதாரணத்திற்காக பார்த்தோம் என்றால் அனைத்து இயக்கத்திலும் நாம் முன்னோடிகளாக இருந்தாலும் அனைத்து மற்ற விஷயங்கள் கல்வியிலும் மற்ற பொருளாதாரத்திலும் மேம்பட்டு இருந்தாலும் இன்று காலகட்டத்திற்கேற்ப கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் அனைத்து நம் சமுதாய மக்களும் அங்கங்கே சங்கங்கள் நடத்தினாலும் நாம் ஒரு உணர்வோடு ஒரு இயக்கத்திற்காக உருப்பட்டு ஒன்றுபட்டு நாம் செயல்பட்டால்தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதற்கு முக்கியமாக அனைத்து முதலியார் வேளாளர் சங்க பேரவை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே அண்ணா நினைவு நேரத்திலே அடுத்து வருகின்ற அனைத்து விஷயத்திலும் நாம் முன்னோடியாக இருப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட்டால்தான் நம்முடைய சமுதாய மக்களுக்கு மேம்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கு வந்திருக்கும் அனைத்து நம் சமுதாய உறவுகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்திலே நம்முடைய நேரடி சேனலான இந்த சேனலுக்கும் நாம் நியூஸ் சேனலுக்கும் நியூஸ் எயிட்டி சேனலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து முதலியார் முன்னேற்ற வேளாளர் சங்கத்தின் பேரவை இன்று பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளை மிக மௌன ஊர்வலமாக அண்ணா சமாதியின் முன்னிருந்து சென்று அவருக்கு மரியாதை செலுத்தி வந்திருக்கிறோம். இன்றைக்கு முக்கியமாக ஒரு இன்னைக்கு த சென்னையில் வந்து சென்னை மாகாணம் என்று இருந்ததை நாலு பிரிவுகளாக மாற்றி சென்னை மாகாணத்தில் தமிழ்நாடு அப்படின்னு பேர் வர்றதுக்கு நம்மளுடைய மூத்த உறுப்பினர் சங்கரலிங்கனார் ரொம்ப போராடி உண்ணாவிரதம் இருந்து அவர் இறந்து போனாலும் இன்றைக்கு நம்மளுடைய நாட்டுக்கு த சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக ஆன பிறகுதான் இங்கே தமிழ்நாடு என்ற ஒரு நிலையை கொண்டு வந்ததுக்கு அவர் இன்னைக்கும் இல்லை, அவர் வாழ்நாள் முழுவதும் நம்ம இருக்கிற வரைக்கும் அதை நினைவில் கொள்ளணும். இன்னைக்கு த சென்னைக்கு வந்து சென்னை மாகாணத்துக்கு வந்து தமிழ்நாடுன்னு வந்து முதல் முதல் பேர் வச்சவர் வந்து நம்ம பேரறிஞர் அண்ணா தான். இதை சட்டமாக்கி அவர் இன்றைக்கு வந்து நம்ம இடையில இல்லைன்னாலும் நம்ம சமுதாயத்துக்காக அவர் நிறைய பாடுபட்டிருக்கிறாரு, நிறைய மறைமுகமாக பண்ணியிருக்கிறாரு, சமுதாய மக்களுக்கும் ஒருங்கிணைந்து எல்லாத்தையும் பாடுபட்டிருக்கிறாரு. இந்த நிலையில நம்ம சமுதாய மக்களும் அங்கங்கே பிரிவுகளாக இருக்கிறத தவிர்த்து எல்லாரும் ஒரு ஒரு குடையின் கீழ் வந்து நம்மளுடைய பேரியக்கத்தை அண்ணாவுடைய தலைமையில் ஏற்று அவருடைய வழியிலே நடப்போம் என்பதை இந்த நேரத்தில் பணியன்புடன் கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அத்தனை உட நல்ல உணங்களுக்கும் மரியாதை செலுத்துகின்ற வரையிலே நன்றி சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் நீங்கள் வந்தது மிக மக மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி இனி அண்ணாவினுடைய நாமம் வாழ்க, அண்ணாவினுடைய புகழ் ஓங்குக என்று சொல்லி அண்ணாவினுடைய இந்த நினைவு நாளிலே நம்ம பங்கேற்றது.
அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவஞ்சலி முன்னிட்டு அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடி அண்ணாவுக்கு நினைவஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் நசுங்கி வலுவிழந்து கிடக்கின்ற நம்ம சமுதாயம் ஒன்றுபட்டு எல்லாரும் ஒன்று மீண்டும் பழையபடி முன்னேற வேண்டும் என்பதுதான் இந்த சமுதாய பேரவையின் குறிக்கோள். தனிமரம் தோப்பாகாது. அது மாதிரி அங்கங்கே இருக்கிற அனைத்து சங்கங்களும் விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, பேரவையின் புகழ்.
இன்றைய பேரறிஞர் அவர்களின் நினைவு நாளை மிக சிறப்பாக நாம் மௌன அஞ்சலியாக கொண்டாடினோம். பேரறிஞர் அண்ணா மட்டும் இல்லை என்று சொன்னால் தமிழகமே இல்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் சமூக நீதியை கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா. இன்று திமுக, அண்ணா திமுக என்ற பல கட்சிகள் இன்று அண்ணாவின் பெயரை வைத்துக் கொண்டுதான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அண்ணாவை மறந்து விட்டார்கள் எல்லாரும். நாம் தான் இந்த சமுதாயத்தை சேர்ந்த, முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த நாம் போராடி கண்டிப்பாக அண்ணாவின் பெயரை புகழையும் நாம் நிலைநாட்டுவோம். இது மட்டும் இல்லாமல் சமூக நீதிக்காக போராடப்பட்ட மிகப்பெரிய ஒப்பற்ற தலைவர், ஒரே தலைவர் அவர் என்று சொல்ல போனால் பேரறிஞர் அண்ணா மட்டுமே. சோ அண்ணாவின் புகழை நாம் நோக்கி எப்படி எப்படி இப்போ அண்ணாவின் புகழும் மறைந்து கொண்டிருக்கிறது என்பதை இப்போ நாம் கூறிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். ஏனென்றால் அவருடைய பத்திரிகை, அவருடைய பிறந்த நாள் கூட அவருடைய பத்திரிகையில் வரவுள்ள ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது என்பதை இப்போதுதான் அறிந்து கொண்டோம். இதெல்லாம் மாற்றங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொல்கிறேன். இப்போ அனைத்து முதலியார்கள் இருக்க இருக்கிற எல்லா முதலியார்களும் ஒன்றிணைச்சு டபிள்யூ பி பழனி தலைமை அவர் தலைமையிலும் மற்றும் இந்த அனைத்து முதலியார் நல சங்கங்கள் பேரவை, முதலியார் சங்கங்கள் பேரவை சார்பாகவும் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த எலெக்ஷன்.
அனைத்து முதலியார் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக நாடு போற்றுகின்ற ஒரு நவரச நாயகனாக தமிழ்நாட்டிலே திராவிட கட்சியில் வேறு ஊன்றுவதற்கு குரல் கொடுத்த எங்கள் பாசத்திற்குரிய இணைத் தலைவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேரறிஞர் அண்ணாவினுடைய இந்த நாள் எங்கள் நெஞ்சிலே நீங்காத ஒரு பேரிடியாக நாங்கள் கண்ணீரோடும் கம்பளமோக முதலியார் சமுதாயத்தைச் சார்ந்த நாங்கள் இந்த நினைவு நாளை பொறுமையுடன் இந்த பவனி வருகிறோம். பேரறிஞர் அண்ணா விட்டு சென்ற இந்த இயக்கத்தை என்ன நடந்தது என்றை மறந்துவிட்டு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைத்து முதலியார்களை ஒன்றிணைத்து என்னுடைய பாசத்திற்குரிய இனிய நண்பர் டபிள்யூ பி பழனியிலே இந்த அனைத்து முதலியார் சங்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து முதலியார்கள் ஒன்று திரண்டு நாம் முதலியார்கள் என்ற உணர்வோடு நம்ம பாசத்தலைவர் பேரறிஞர் அண்ணாவை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், மறப்போம், மன்னிப்போம், இப்படி சமூக நீதி எல்லாம் தமிழ்நாட்டிலே சாமானியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் விட்டு சென்ற அனைத்தையும் இன்று முதல் நாங்கள் அயராது உழைத்து இந்த அண்ணாவினுடைய வாரிசுகளாக, அண்ணாவினுடைய இனவாரிசுகளாக நின்று கொண்டு தமிழ்நாட்டிலே முதலியார்கள் எவ்வளவு வலுவானவர்கள், வலிமையானவர்கள், எப்படி புறப்பட்டு விட்டோம் என்பதை உணர்த்துகின்ற இந்த நாளிலே கண்ணீரோடு நாங்கள் இந்த நினைவேஞ்சலை இந்த தலைமையிலே நாங்கள் இதை எடுத்துச் செல்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், திராவிட கட்சிகள் முதலியார்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட முதலியார்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் என்ன என்ற உறவு இந்த ஒன்பது மாசத்திலே நாங்கள் நடக்கப் போகின்ற மாநாடு, நடக்கப் போகின்ற நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் அரசியல் நோக்கு நகர்வாக மட்டுமில்லாமல் சமுதாயத்திலே முதலியார்கள் ஓரங்கட்ட முடியாது, ஒதுங்க மாட்டார்கள் என்று இந்த பேரறிஞர் அண்ணாவின் நாள் முதல் நாங்கள் சூழலை செய்கிறோம். இதன் மூலமாக இந்நாளிலே திராவிட இயக்கங்களை வரலாறு கண்ட ஒரு சரித்திர நாயகனை அண்ணாவினுடைய புகழ் என்ன நடந்தது என்பதை விட்டுவிட்டு இனிமேல் அண்ணாவினுடைய புகழை வானொலியிலே எடுத்துச் செல்வோம் என்று கூறி அனைத்து முதலியார் சமூக நலன்களின் கூட்டமைப்பு அயராது உழைக்கும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க அண்ணா, வாழ்க அண்ணா நாமம், வாழ்க அண்ணா புகழ். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு.